அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். பதியெல்லாம் தழைக்க பதம் பெரும் அமுத நிதியெல்லாம் அளித்த நிறை திருமதியே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். இறை விளங்கும் இடமெல்லாம் உடம்பெல்லாம் தழைக்க பக்குவம் பெற்ற அமுதமாகிய பொருளெல்லாம் அளித்த பூரணமாகிய தெய்வமதியே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். பதியெல்லாம் தழைக்க பதம் பெரும் அமுத நிதியெல்லாம் அளித்த நிறை திருமதியே என்ற அகவல் வரி 1515, 1516 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பதி என்பது இடத்தையும் தலைவனையும் குறிக்கும். உலக உயிர்கள் அண்ட பிண்டங்களையும் பொதுவாக சுட்டுகின்றதாக கொள்ளப்படும். சிறப்பாக நம்மில் கடவுள் உண்மை விளைவு கொண்டு வெளிப்படுவதை இங்கே குறித்துள்ளார் நம் பெருமான். கடவுள் தானே நமது உள்ளத்திலே நிறை திருமதியாக தோன்றி விளங்கி அருள் அமுத சக்தியால் அழியா வரமும் அருள் நிதியால் அருட்பெரும் செல்வத்தால் அருள் இன்ப வள வாழ்வும் வழங்கியுள்ளதாம். நமது தலைநடு வளர் ஒளியே நிறைமதியாக உள்ளதாம். பக்குவத்தால் பதியின் திருவடியை திகழுகின்றதை இன்று நாம் பெற்றுள்ள பரிபாகமாகிய பதத்தால் காண்கிறோம். பகர வடிவ பீடம் பரம்பொருளின் நிகழிடம் பக்குவமுற்றபோது பதமாக விளங்குகின்றது.
பகர இடத்தையும் தகர கடவுள் வடிவத்தையும் மகர இயல்பையும் குறிப்பதாக அறிந்து அடைதலே பதம் பெறுதலாம். அப்பதமே பதியாக என்றும் அவ் ஆன்மாவுக்கு பதிந்திருந்து கொண்டு யாவையும் அருளுகின்றார். நம் பதி நம்மை தம்மோடு ஏற்று அவரது அருள் செயல் எல்லாம் நம் செயல் என்னும்படி புரிந்து கொண்டு இருப்பதை அனுபவத்தால் ஏற்றுக்கொண்டவர்களாக உள்ளோம். அருட்பெரும் ஜோதிபதியே அருள் பிரகாசருக்கு நிறை திருமதியை உள்ளத்தே கண்டடை செய்து சகல செல்வமும் வழங்கி உலகமெல்லாம் அருள் ஒளி பெற்று தழைத்தோங்கும்படி அருள் பாலித்து உள்ளதாம். அதனால் இவரும் அருளாணைப்படி உலக உயிர்களெல்லாம் முக்கியமாக மக்கள் சமுதாயம் முழுவதும் பரிபக்குவம் அடைந்து பதம் பெறும்படி உதவி கொண்டிருக்கிறார். இவர் வழிபடி உலகம் திருந்தி அருள் நெறியிலே பழகி யாவரும் ஒத்து வாழ செய்வதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பதியெல்லாம் தழைக்க பதம் பெறும் அமுத நிதியெல்லாம் அளித்த நிறை திருமதியே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான அகவல் இறைவன் விளங்கும் இடமெல்லாம், அதாவது நமக்கு உடம்புக்குள்ளெல்லாம் உடம்பெல்லாம் தழைக்க பக்குவம் பெற்ற அமுதமாகிய பொருளெல்லாம் அளித்த பூரணமாகிய தெய்வமதியே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்கிறார். நம்ம சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான அகவல் வரி உரை விளக்கத்தில் ஏக இறைவன் எங்கும் இல்லை, நமக்குள்ளாகவே தலை இருக்க வடிவமாக இருக்கக்கூடிய அந்த முகத்தினிலே இருக்கக்கூடிய உடலிலே இருக்கக்கூடிய பாக புருவ மத்தியிலே அமைந்து அதற்கு மேல் பகர வடிவமான ஏக இறைவன் அங்கே இருக்கிறார். அப்படி அந்த ஏக இறைவனுடைய உண்மை நிலையை, சுரூப நிலையை நாம் அறிந்து கொண்டால் மரணமில்லா பெருவாழ்வை வாழலாம். நம்மில் அற்புதமான தூய ஆத்மாவாக ஞான தேகத்தை கொண்ட மனிதர்களாக மாற முடியும். இதே போன்று உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் மாற வேண்டும் என்பதுதான் சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக பார்க்கிறோம். ஆகவே இந்த அகவல் வரி நமக்கு மூச்சை கவனி பேச்சை குறை, மூச்சை கவனித்து பேச்சை குறைத்து நமக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜீவனை, அந்த ஜீவ காற்றை, உயிர் காற்றை, நம்மளுடைய சுவாச காற்றை உள் முழுங்கி, அதாவது உள்ளே நம்ம அந்த நாடியை நம்ம கதாகதம் செய்யும்போது நமக்கு அற்புதமான உலக அனுபவங்கள் எல்லாம் கிடைக்க, இந்த பிரபஞ்ச ரகசியங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மனிதர்களாக மாற முடியும் என்பதை சொல்லுகின்ற ஒரு அற்புதமான அகவல் வரியாக இந்த அகவல் வரி இருக்குது. அதனால தான் இந்த பாடலில் பதியெல்லாம் தழைக்க பதம் பெறும் அமுத நிதியெல்லாம் அளித்த நிறை திருமதியே, ஒரு நிறைவு, மகிழ்ச்சி, ஆனந்தம். அதுதான் வள்ளல் பெருமான் யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற உயர்ந்த நோக்கோடு இந்த அகவல் வரியிலே நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.